எனது பேர் செபஸ்டியான் தேவி. நான் திருகோணமலை மாவட்டம் வலிந்து காணாமாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. நாங்கள் இன்று சர்வதேச காணாமாக்கப்பட்ட தினத்தை மூன்று மாவட்டங்களும் சேர்ந்து இன்றைக்கு மட்டக்களப்பிலே நாங்கள் அனுசரிக்கின்றோம். இப்போராட்டத்தில் நாங்கள் வருகை தந்த பொழுதும் சில அச்சுறுத்தலுக்கு உள்வாங்கினோம். எங்களுடைய பேருந்து வரும் பொழுது அவர்களால புலனாய்வுத்துறையினால அச்சுறுத்தல் செய்து எங்களுடைய பஸ்ஸுகளுக்கு அந்த உரிமை பத்திரங்களை தராமல் இழுத்தடிச்சு தந்தவர்கள். நேற்று இரவு அவர்கள் தாய்மார்கள் வீட்டுகளுக்கு போய் அவங்களை கடுமையாக அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி என்னோட வீடுக்கும் விடியப்புறம் 4 மணிக்கு வந்து என்னை கதவை தட்டி கூப்பிட்டு எனக்கு என்னுடைய கணக்கை கலந்துரையாடல் செய்தவங்க. நான் அதை மறுதளிச்சு தான் இங்கு வந்தேன். இப்படியான அச்சுறுத்தல்கள் எங்களுக்கு எங்கள் நாட்டில் நடந்து கொண்டு போகும் பொழுது என்ன எண்ணத்தில் இந்த அனுர அரசாங்கம் உலக பொறிமுறைக்குள்ளே எங்களை தள்ளுவார்கள். அவர்களே வேலியே பயிரை மேயுது. அப்ப நாங்கள் எந்த விதத்திலையும் இவர்களை உலக பொறிமுறைக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு சர்வதேச நீதியைத்தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கான ஒரு துளி அளவு கூட இவர் இதுவரை செய்ததில்லை. நாங்கள் அவர் அரசுக்கு வந்த நாள் தொட்டு இதுவரை நாங்கள் எங்கட கோரிக்கையை நாங்கள் கத்திக்கொண்டுதான் இருக்கிறோம் ஒழிய அவர் எந்த ஒரு கோரிக்கையும் அவர் எங்களுக்கு தந்ததில்லை. ஆனபடியா இவர்கள் பொறிமுறையை நாங்க ஒரு கோலும் நம்ப மாட்டோம். எங்களுக்கு சர்வதேச பொறிமுறைக்குள் வாங்க வேண்டும் என்று எங்களுடைய பிள்ளைகளையும் மற்ற இருக்கிற சகோதரங்களையும் நாங்கள் காப்பாற்ற வேணும். நாங்கள் சர்வதேசம் இதுக்கான சரியான தீர்வு இருக்காவிட்டால் நாங்களும் இன்னும் சொற்ப காலத்துல காணாமாக்கப்படுவோம், நாங்களும் காணாமாக்கப்படுவோம். அதனால எங்களுக்கு சரியான தீர்வை ஒன்று பெற்றுத்தர வந்து சர்வதேச ஊடாக நாங்கள் கேட்டுக்கொள்ளுவோம்.